Hello friends, welcome to Kuchi Tappa. நான் உங்கள் ஃப்ரெண்ட் இனியா. இன்னைக்கு நாம் Flowers name படிக்க போகிறோம். லில்லி அல்லி மலர், வாட்டர் லில்லி நீர் அல்லி, லோட்டஸ் தாமரை, டேசி டேசி மலர், ஹைபிஸ்கஸ் செம்பருத்தி பூ, ரோஸ் ரோஜா, சன்ஃப்ளவர் சூரியகாந்தி, ஜாஸ்மின் மல்லிகைப்பூ, சம்பா செண்பகப்பூ, டியூப்ரோஸ் சம்பங்கிப்பூ, மேரிகோல்ட் சாமந்தி பூ, டேலியா டேலியா மலர், ஹைபிரிட் சீனியா சீனியா மலர், பாப்பி பாப்பி மலர், ஆஸ்டர் ஆஸ்டர் மலர், டெசர்ட் மல்லோ பாலைவன மல்லோ பூக்கள், பட்டர்கப் மஞ்சள் நிற பூக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் பிங்க் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.